உங்களை யாராவது ப்ராங்க் பண்ணியிருக்காங்களா?
கடவுளே என் வாழ்க்கை பிராங்க்னு ஒன்று கடவுள் ஒன்று பண்ணியிருக்காரு எனக்கு.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம்.
ப்ரோ அது ரொமான்டிக்கான விஷயமே நான் வீடியோவே போடுறது இல்லை ப்ரோ. அப்படி
Same, same, but different. No money, no honey. Good boy goes to
Bangalore kiss பிராங்க்னு இல்லை, அது டைட்டில் எப்படி கிஸ் பிராங்க்னு வச்சுட்டோம் ப்ரோ. அது கிஸ் அடிக்க நான் அதான் கிஸ் வாங்கினா இல்லை இல்லை வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன், வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன்.
இல்லை நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு ரெடியாக இருக்கீங்களா?
ம், எங்கே ப்ரோ, என்ன round bro?
Day time pranks or night time adventures?
Night time adventures bro. ஒரு புது பேண்ட்டு, அந்த பேண்ட்டை பற்றி இல்லை, பேண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜிப் அவுருது ப்ரோ. எனக்காச்சு ஜிப்பு இதாச்சு ப்ரோ. குரு ப்ரோக்கு சூட்டப்போ பேண்ட்டே கிழிஞ்சிருக்கு. அந்த வீடியோலாம் ஒத்த காலம் நான் எனக்கு இந்த வீடியோ போடவே கூடாது, இதெல்லாம் போட்டுருங்க bro. Guru bro sorry.
Hello
Hello, எப்படி இருக்கீங்க மேடம்?
சொல்லு பிரித்தி, என்னடா? உங்க ஆசீர்வாதத்துல நல்லா இருக்கேன் சார். நீங்க?
லேடி சைக்கிளில் லிப்ட் கொடுத்து சொர்க்கம் தொட்டவர் சுவாமிஜி.
Hi, I am Prithviraj from nellai 360. You are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Hi brother, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கேன். நீங்கள் தான் சொல்லணும்.
ஓகே, ஸோ நைஸ்.
நல்லா இருக்கேண்ணா?
உங்களுக்கு என்ன பெண்கள் மனசுல ஆழமாக போய் பதிஞ்சிருக்கீங்க.
ரைட், ஓகே. ஐயோ என்ன ப்ரோ, பெண்கள் மனசோட பசங்க தான் ப்ரோ நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறேன்.
பசங்க ஃபேன்ஸ் தான் அதிகம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
உங்களுக்கு தான் அதிக பெண்கள் ஃபேன்ஸ் இருக்கும்.
அப்படி சொல்லி மழுப்புவாரு, நம்ப கூடாது, விழுந்துடக்கூடாது. ஓகே, உஷாரா இருக்கணும். ஒப்பீனியன் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி எல்லாமே, அதுவும் பப்ளிக் ஒப்பீனியன் பேஸ்ட் இண்டஸ்ட்ரியில தான் நம்ம வேலை செய்கிறோம். இங்கே வந்து பாசிட்டிவ்ஸும் இருக்கும், நெகட்டிவ்ஸும் இருக்கும். ஆனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஒரு 5% 10% வரும்போது உங்களுக்கு தோணுமா நம்ம பண்ணுறது ரைட்டாக ராங்கா? அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமையே போயிடுவீங்களா?
நெகட்டிவ் வரும்போது எல்லாருமே வேணும்ட்டு நெகட்டிவ் சொல்ல மாட்டாங்க. நம்ம நல்லதுக்காக சில பேர் வந்து இந்த வீடியோ இப்படி ட்ரை பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு நல்ல மனசோட சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதை மட்டும் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி பண்ணணும். மற்றபடி ரொம்ப நெகட்டிவாக பண்ணுறவங்க வந்து இந்த காலம் வாங்கிட்டு அந்த காலம், அதான் பாசிட்டிவும் எடுக்கக்கூடாது, நெகட்டிவ் எடுக்கக்கூடாது. நம்ம வேலை நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் வீடியோ போடுறோம், அதே கண்டினியூவாக போட்டால்.
அண்ட் நெக்ஸ்ட், உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருப்பாங்க. அந்த ஃபேமிலி எப்படி பார்க்குறாங்க உங்களுடைய ஒர்க்கை?
ஃபோனை எடுத்து நம்ம வீடியோ சேனல் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அம்மா எடுத்து என் ஃபோனை பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் நான் பக்கத்துலேயே இருக்க மாட்டேன். எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்கும் ப்ரோ. ஐயோ நம்ம வேறு இப்படி உருட்டுவோமே, இந்த மாதிரி உருட்டி வச்சிருக்கோமே, இந்த வீடியோ பார்க்குறாங்களான்னு விலகி போயிடுவேன். எப்போ அதாவது வீட்டில் சில நேரம் லேப்டாப் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் சில வீடியோஸ் எடிட் பண்ணுவேன் ப்ரோ. அப்போ எங்கள் அப்பா வந்தால் கூட டக்குன்னு இப்போ எடிட் பண்ண வேண்டாம், அப்புறமா இப்போ ஒன்றும் இல்லை எடிட் பண்ண வேண்டியதை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார். நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசுகிறதே எனக்கு வந்து முன்னாடி வந்து அப்பா மரியாதை, பயான்னு விட மரியாதையா அவர் முன்னாடி சரி இப்படிதான் உருட்டுறோமே ஏதாவது சொல்லுவார். ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணாத, அவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். மற்றபடி அவங்க பார்க்குற நேரத்தில் நம்ம அவங்க பக்கத்துலேயே இல்லை, அவ்வளோதான்.
உங்களோட ஃப்யூச்சர் என்ன? லைக் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்குன்னு ஒரு ஃபேமிலி வரணுன்ட்டு நிறைய ஆசைகள் இருக்கும் எல்லாருக்குமே.
லவ் இருந்துச்சு.
ஓகே.
லவ் வந்து பிரேக்கப் ஆனதுனால தான் நம்ம பிரேக்கப் இல்லை, லவ் இல்லாமல் போனதுனால தான் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பொண்ணுங்க ப்ராங்க்கு.
ஆ
அதாவது சொல்கிறேன், உண்மையை ஓப்பனாக சொல்லுவா ப்ரோ.
ஆ ஆ
என்னென்னா சில விஷயம் வந்து நம்ம ஒரு எக்ஸ் வந்து நம்ம பார்க்கணும்னு சொல்லி வேணும்ட்டே பண்ணுவோம்ல, அது அவங்க பார்க்குறாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் அவங்க பார்க்கணுன்னு வேணும்னு பண்ணுறது சக்ஸஸ் ஆயிடுது.
super.
புரியுதா? அந்த இது நம்ம வெறுப்பேற்றுறதுக்கு பண்ணுறோமா இதெல்லாம் அப்படிலாம் இல்லை.
Okay
சும்மா அது அப்படியே ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து வெறுப்பேற்றுறதுக்கு பண்ணுற மாதிரி தான் பண்ணேன்.
okay
அதுக்கப்புறம் நம்ம இது வந்து நல்லா எல்லோரும் ரசிக்க மாதிரி இருந்தது. இதே பண்ணுங்கன்னு கண்டினியூ பண்ண சொன்னாங்க. அப்படியே பொண்ணுங்கிட்ட பண்ண காரணமே அதான்.
நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு ரெடியாக இருக்கீங்களா?
எங்கே ப்ரோ, என்ன round bro?
Truth or dare தான் நம்ம எப்பயுமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கும்போது truth and dare, and dare ரெண்டுமே பண்ணணும்.
Truth and ரெண்டுமே அதான் ஒரு முடிவில் வந்திருக்கீங்க.
எஸ், அதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? ஓகே. நீங்கள் நிறைய பேரை ப்ராங்க் பண்ணுறீங்க, உங்களை யாராவது ப்ராங்க் பண்ணியிருக்காங்களா?
கடவுளே எங்கள் வாழ்க்கை பிராங்க்னு ஒன்று கடவுள் ஒன்று பண்ணியிருக்காரு எனக்கு.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம்.
சும்மா சொல்கிறேன், நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. குரு ப்ரோ பண்ணியிருக்காரு, கோவை திருஷ்டி இருக்காங்களா, அவங்க ஒரு தடவை பண்ணியிருக்காங்க.
ஆமாம். அப்படிங்களா?
ஆமாம், வேறு நிறைய பேர் ட்ரை, அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்கேயாவது நம்ம ரோட் சைடு பார்க்கும்போது இவன் இத்தனை பேர்கிட்ட பண்ணுறோம், இவனை ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க.
ஓகே. ம் ஓகே.
என்னடா இங்கே வீடியோ தெரிய யாரை கேட்டு இந்த வீடியோ போட்ட, இது எங்கள் அக்கா அது இது ஏதோ சொல்லுவாங்க. நானும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நம்பினேன்.
ம்
ஆனால் அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸ்டார்டிங் வந்து ஐயோ யாராக இருக்கும், எந்த வீடியோ யாரை இது பண்ணோம் அப்படின்னு நான் யோசித்தேன்.
யாரக்கா யார் தங்கச்சி?
அப்படி சொன்னோன்னா சரி ரைட்டு அப்படின்னு சொன்னோன்னா எப்படி இருக்கு ப்ரோ, நானும் உங்களை ப்ராங்க் பண்ணேன் ப்ரோ, ஐயோ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அதே மாதிரி நிறைய பேர் பண்ணோம்னா கண்டுபிடிச்சலாம் ஈஸியாக. ஆனால் அவங்க முன்னாடி நம்ம அப்படியா ப்ரோ, சரி நான் சூப்பர் ப்ரோ, thanks, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறேன்.
நீங்கள் வந்து ரொம்பவே ப்ராங்க்ஸில் வந்து நிறைய ரொமான்ஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்ணுற இதுலேயே ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு உண்மையான சீன் எஸ் நடந்திருக்கா?
ரொமான்டிக்கான விஷயம் ப்ரோ, அது ரொமான்டிக்கான விஷயமே நான் வீடியோவே போடுறது இல்லை ப்ரோ.
Yes.
அப்படி
Same, same, but different. No money, no honey. Good boy goes to heaven.
bro அதான் சொல்கிறேன்ல, நம்ம வீடியோ அப்லோட் ஆன வீடியோவை விட வீடியோ போடாத வீடியோ தான் அதிகமாக இருக்குது.
Okay
ஏன்னா மேக்ஸிமம் வந்து வீடியோ சில பேர் வந்து சொல்லுவாங்க இந்த வீடியோ வேண்டாம், இந்த வீடியோ போடாதீங்க. 100 வீடியோ போட்டிருக்கோம்னா ஒரு 250 வீடியோவாச்சும் கையில் சும்மா ஹார்ட் டிஸ்கில் ஃபுல்லாக இருக்குது ப்ரோ.
okay okay.
ஆனால் டெலிட் பண்ண மாட்டோம், இருக்குது.
Funniest reaction என்ன நடந்திருக்கு? That is நீங்கள் பண்ண ப்ராங்க்ஸ்லேயே வந்து ரொம்ப ஃபன்னியாக.
அதாவது ஒரு பேண்ட்டு, ஒரு புது பேண்ட்டு, அந்த பேண்ட்டை பற்றி இல்லை, பேண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜிப் அவுருது ப்ரோ.
நடக்கும்போது சொல்கிறேன், நீ உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படிலாம் இல்லை, நடந்து அந்த பேண்ட்னா ஆட்டோமேட்டிக்காக ஜிப்பு லூஸாக இருக்கு போல.
மூமெண்ட்ல
நடக்கும்போது ஜிப்பு வந்துடுது. என்னன்னா அதை சொல்லணும்ல ஷூட்னா. இப்போ நான் வீடியோவில் நடிச்சிட்டேன். இப்போ யாராவது நீங்கள் ஷூட்லாம் இப்போ விஜய் இப்போ உங்களுக்கு ஜிப்பு இதெல்லாம் கேமராமேன் சொல்லணும், இது பண்ணல. வீடியோ ஃபுல்லாகவே ஜிப்பு போடாமல் இருந்தது ப்ரோ. அப்போ நினச்சி பாருங்க எவ்வளோ கூட இருந்திருக்கும் இந்த மாதிரி ஒரு அது வந்து கொஞ்சம் அந்த வீடியோவே நான் போடவில்லை ப்ரோ. எனக்காச்சு ஜிப்பு இதாச்சு ப்ரோ. குரு ப்ரோக்கு ஷூட்டப்போ பேண்டே கிழிஞ்சிருக்கு. இந்த வீடியோலாம் ஒத்த காலம் நான் எனக்கு இந்த வீடியோ போடவே கூடாது, இதெல்லாம் போட்டுருங்க bro. Guru bro sorry.
உங்கள் nellai 360 channel start பண்ணணுன்ட்டு யார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பயர் பண்ணது?
டெம்பிள் மங்கீஸ் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
ஓகே.
அவங்க வந்து நம்ம ஜியோலாம் ஜியோ வந்ததுக்கப்புறம் தானே இத்தனை பேர் சேனல் ஆரம்பித்தாங்க. அதுக்கெலாம் முன்னாடியே டெம்பிள் மங்கீஸ் வந்து விஜய் வசந்தனா வந்து அவங்க போடுற கண்டென்ட்டே நல்லாயிருக்கும். அதை பார்த்து நானும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஒரு வாழைப்பழம்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நானும் சும்மா அதில் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது எல்லாம் சும்மா சேர்ந்து நீங்கள் இப்படி ஒன்று ஆரம்பியான்னு சொன்னோடனே நம்ம ஊர் சைடில் எதுவுமே சேனல் இல்லை. அப்போது நெல்லை 360ன்னு ஒன்று பேர் ஆரம்பித்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஒரு ப்ராங்க் வீடியோ பண்ணுறீங்கன்னா அது வந்துட்டு ஒரு ஃபன்னாகவே போகும், எப்படியும் யாரையும் பாதிக்காது எப்படி நீங்கள் மெஷர்ஸ் எடுத்துக்கிறீங்க?
எப்படின்னா ஃபன்னாக வந்து கொண்டு போயிடலாம் ப்ரோ. அவங்க எவ்வளோ தூரம் வந்து இதாக இருந்தாலும் அதாவது உண்மையில அவங்களை கஷ்டப்பட்டு சிரிக்க வைக்கணும் ப்ரோ, அவ்வளோதான் என்னோட டார்கெட்.
Okay
வந்து அவங்க வந்து நல்லா ஜாலியாக சிரிக்கணும். ஏன்னா அவங்க நம்ம வீடியோ எடிட்லேயே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிரிப்புக்கும் ஒவ்வொரு மியூசிக் ஸ்லோ மோஷன் போட்டு பொண்ணுங்க சிரிச்சாலும் அழகாக இருக்கும்ல, சிரிக்க வைக்கணும், அதான் ஒரு இது அப்படின்னு சொல்லி இறங்குதான்.
okay okay
ஸ்டார்டிங் அவங்க எவ்வளோ சோகமாக இருக்காங்களோ கோவமாக இருக்காங்களோ ஏதோ ஒன்று ஃபினிஷிங்லாம் நல்லா சிரிப்பாங்க. அதே ஃபீல் அப்படியே கேமரா பாருங்கன்னு சொன்னோன்னா அவங்க ஜாலியாக இருக்கும்.
okay. Bangalore girl kiss prank மேலே உங்களுடைய வியூ ரியாக்ஷன்?
பெங்களூர் கிஸ் பிராங்குன்னு இல்லை, அது டைட்டில் எப்படி கிஸ் பிராங்க்னு வச்சுட்டோம் ப்ரோ. வந்து கிஸ் அடிக்க நான் தான் கிஸ் வாங்கினா இல்லை இல்லை வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன், வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன்.
இல்லை.
அது அப்படி அமைஞ்சிருச்சு ப்ரோ. சரி இந்த மாதிரி வீடியோ போடணுமா அப்படின்ட்டு யோசிச்சு தான் போட்டேன்.
ஓகே.
அது வேறு வழி இல்லாமல் போட்டது.
நம்ம டேருக்கான செக்மெண்ட்ல வந்துட்டு நீங்கள் டேருக்கு ரெடியாக இருக்கீங்களா?
டேர் ரெடி ப்ரோ. என்ன டேர் சொல்லுங்கள், கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்கள் ப்ரோ.
ஷூரா. நீங்கள் வந்து நிலா கால் பண்ணணும்.
இல்லை கான்டாக்டே மிஸ் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஹலோ,
ஆ ஹலோ, எப்படி இருக்கீங்க மேடம்?
சொல்லு பிரித்தி. என்னடா? உங்க ஆசீர்வாதத்துல நல்லா இருக்கேன் சார். நீங்க?
லேடி சைக்கிளில் லிப்ட் கொடுத்து சொர்க்கம் தொட்டவர் சுவாமிஜி சுவாமிஜி.
ஓகே.
எனக்கு வந்து இப்போ ஒரு பொண்ணை நேற்று ஒரு பொண்ணை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அந்த பொண்ணு
ஏன் இரு சொல்கிறேன். நேற்று ஒரு பொண்ணை பார்த்தா ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நான் இதுவரை லவ்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல.
எதுக்கு லவ் நீ எல்லாம் பண்ணி நாசமா போற? சும்மா இருக்கு, நல்லா இருக்கிறது பிடிக்கல. நீ நாளைக்கு நீ வந்து உட்கார்ந்துகிட்டு கண்ணீர் விட்டு கவலைப்பட்டுட்டு, ஐயோ நிலா எனக்கு கஷ்டமா இருக்கு நிலா, அந்த பொண்ணு நீ ஏமாத்திட்டு நிலா, எதுக்கு நான் வந்துட்டு தேவையில்லாம அந்த பொண்ணு பின்னாடி போறேன், அப்புறம் நாளைக்கு நீ குடிக்காதவ, நீ குடிக்கணும், தம் அடிக்காத, தம் அடிக்கணும், எதுக்குடா உனக்கு லவ் எல்லாம் வேணாம்.
அப்படிங்க அப்படியா? இல்லை பொண்ணு நல்லா க்யூட்டா அழகா, அவங்களுக்கு ஒரு அண்ணன் வேற இருக்காங்க.
அழகு நாளைக்கு ஆபத்தானது.
அப்படியா?
ஆமா,
வேண்டாம்னு சொல்றியா?
வேணாம் வேணாம்.
சரி அப்ப நான் கீர்த்தின்னு இருக்காளா, அவளை பார்க்கவே போயிடவா?
எதுக்குடா கீர்த்தி உனக்கு? பொண்ணு பின்னாடி போனேன்னா நாளைக்கு உருப்படாம போவேன். எவ்வளவு பேர் பொண்ணு பின்னாடி போய் நாசமா போயிட்டு இருக்காங்க தெரியுதா உனக்கு?
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே.
அப்படி ஆ
இந்த பாரு பிருத்திவி, நீ நல்லா வேலை போயிட்டு இருக்க, நல்லா வீடியோ பண்ணு, நல்லா காசு சேர்த்துவை, நல்லா ஊர் சுத்து, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, அப்பா அம்மா பாத்துக்கோ, தங்கச்சியை பாத்துக்கோ, நாளைக்கு உனக்குன்னு ஏதாவது ஒண்ணு அமையும்.
சரி இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. அப்போ நான் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
எனக்கு எதுக்கு நீ மாப்பிள்ளை பாக்குற?
இல்லை ஒரு நல்ல பையன் இருக்காரு. பார்க்க வந்து நான் பார்க்க வந்து ஒரு கொரியன் பட ஹீரோ மாதிரி இருப்பாரு.
அந்த பையன் எனக்கு கொரியன்காரனை பிடிக்கவே பிடிக்காது.
இல்லை இவரை பார்த்தா பிடிக்கும்.
எனக்கு வந்து தாடி மீசெல்லாம் வச்சு அப்படி முறுக்கு மீசை விட்டுட்டு
முறுக்கு மீச மாமா நீதான் முரட்டு கால போல.
அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு
எல்லாத்துக்கும் சூட் ஆவாரு, எல்லாத்துக்கும் சூட் ஆவாரு. செம்மையா இருக்காரு.
ஹலோ, என்ன என் பேரை சொன்னா ஓடி போயிருவாருடா.
ஆ எப்படி அப்படிலாம் இல்லை, எனக்கு அவர்கிட்டலாம் பேசிட்டேன் நான். எனக்கு நிலானா உயிருன்னு சொல்லிட்டாரு அவரு.
ஐயோ, எனக்கு வேற வாயில என்னென்னமோ வருது. நிஜமா என்ன பார்த்தா சொன்னாரு?
ஆ ஐயோ ஏ ஒன்றும் இல்லை, இங்கே ஆக்சுவலாக ஒரு இன்டர்வியூக்கு வந்திருந்தோம்.
சரி,
ஆ அதான் நீ ஒன்றும் இல்லை, நிலா இருக்காங்களா, அவங்களுக்கு ஃபோன் போட்டு ஏதாச்சும் பேசுங்க, ஏதாச்சும் சும்மா ஏதாச்சும் பேச சொன்னாங்க.
ஆனா வந்து இல்ல எனக்கு புரியல. ஹலோ, உனக்கு
அதான் அதான் உன்னை எதுவும் ஏமாத்த அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணல. உண்மையில அந்த பையன் அவரு அழகாக தான் இருக்காரு, உனக்கு சூட் ஆவாரு.
புரியல, விழுத்துருவேன் நானு.
இல்லை ப்ரோ, இல்லை இல்லை
நான் ஆக்சுவலி என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சோ thanks சொன்னேன்னு சொல்லிடு. இருவாத, தண்ணி குடி, தண்ணீர் குடி, தண்ணிய குடி.
சரி, right right right, okay.
And next செக்மெண்ட்கான ரவுண்டை நம்ம போயிடலாம். இது வந்து this or that. Okay, scripted pranks or spontaneous pranks?
Spontaneous.
Collaborative pranks with Guru or solo pranks?
Solo.
Solo.
ம்.
Pranks in public places or private settings?
Public place தான்.
Pranks with friends or strangers?
Strangers தான்.
Day time pranks or night time adventures?
Night time adventures bro.
Romantic themed pranks or comedy focused?
Comedy bro.
Pranks with message or purely for entertainment?
Entertainment with message.
Nila love story continuation or new character introductions?
New character.